கவி, நெய் எடுத்துட்டு வா. நெய் எடுத்துட்டு வா. நெய் எடுத்துட்டு வா. என்னடா ஆப்போசிட்டா அடிக்கிற? அவன் தானடா அடிப்பான். எங்கள் அம்மா செஞ்ச முறுக்கு கோணல் மண்ணெலாம் தான் இருக்கும், ஆனால் ரொம்ப ஹெல்த்தி. கடையில் விற்கிற ஸ்நாக்ஸ்க்கு இது எவ்வளோ பெட்டர். சரின்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க. காசு இல்லாமல் கடைக்கு போனால் என்ன நடக்கும் தெரியாதா? நான் சொல்கிறேன், கால் தான் நடக்கும். கரெக்டா? சூப்பர்ரா. கவி, நெய் எடுத்துட்டு வா. நெய் எடுத்துட்டு வா. நெய் எடுத்துட்டு வா. என்னடா ஆப்போசிட்டா அடிக்கிற? அவன் தானடா அடிப்பான். கவி, இந்தா மாம்பழம் சாப்பிடு. வேண்டாமா? சரி இரு, உனக்கு பிடிச்ச மாதிரி கட் பண்ணி கொண்டு வரேன். ரெண்டு மாம்பழத்தை எடுத்து நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சூப்பராக அவனுக்கு பிடிச்ச மாதிரி சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன். தட்டில் போட்டு கொடுத்தோன்னா அவன் சிந்தி சிந்தி வச்சுருவான். அதுக்கு தான் ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டு அதை எடுத்து சாப்பிட்றது குச்சி வேணுமே நம்ம நார்த்தங்காய் மரத்துலேருந்து ஒரு முள் எடுத்து அந்த கூர்மை பகுதியை எடுத்துகிட்டு நல்லா அதையும் சீவி கழுவி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் அந்த மாம்பழத்தில் போட்டு நான் சாப்பிட்டு பார்த்தேன். மாம்பழம் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. கவிட்ட கொடுத்தேன். ஃபஸ்ட்டு வேணான்னு சொன்னவன் மறுபடியும் வாங்கி நல்லா சாப்பிட்டான். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுப்போம். எப்படி இருக்குது கவி? சூப்பராக இருக்கா?
அம்மா, நாய் உன்னை கூப்பிடுது.
அது என்ன கூப்பிடலடா, அதோட உறவுக்கார நாயை கூப்பிடுது.
அது நம்ம தாத்தாவோட நாய் தாம்மா.
கவி, காலையில் எந்திரிச்சு இவ்வளோ நேரம் ஆகுது, அம்மா ஒன்றுமே சாப்பிடலடா, ரொம்ப பசிக்குது.
காலையில ஆறு மணி தாம்மா ஆகுது, சாயங்காலம் ஆறு மணி மாதிரி பேசுற.
மேலே பாரு, கீழே பாரு, இங்கிட்டு பாரு, இங்கிட்டு பாரு, சிரி, தலையை சொறி, குனிஞ்சு காலத்தோடு, வயிற்று தேயி, கண்ணை தேயி, ஓடுங்க ரெண்டு பேரும்.
அம்மா.
ஆ, சூரிய வெளிச்சத்துல இருந்தா விட்டமின் டி கிடைக்குமாண்டா? அதான் யார் கொண்டு வராங்கன்னு பார்க்குறேன். ஏ கவி, ஏன் பவுடரை ஃபுல்லாக கீழே கொட்டுற?
அம்மா, எறும்பு.
எறும்பா? அதுக்கு எதுக்கு நான் யூஸ் பண்ணுற பவுடரை கொட்டுற?
அப்பதான் உங்கள மாதிரி அழகா இருக்கும்.
என்ன மாதிரி அழகா இருக்குமா? சரி போடு.
அம்மா, பல்லு வலி போக ஐடியா இருந்தா சொல்லுமா.
பல்லு வலி போக ஐடியாவா? யார் வழியிலையும் நம்ம போகக்கூடாது கவி, நம்ம நம்ம வழியில தான் போகணும்.
அம்மா, புதுசா பழம்லாம் கழுவுற?
புதுசா? அப்படி ஒன்றும் தெரியலையே. இங்கே பாரு எவ்வளோ பழம் கெட்டு போயிருக்குன்னு.
உன்கிட்ட போய் சொல்ல வந்தேன் பாரு, என்ன நானே அடிச்சுக்கிறேன்.
Thank you, thank you, thank you, thank you.